ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். 14/3/2025 வருகிற வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு வருது. சுமங்கலி பெண்கள் தங்களோட கணவர் நீண்ட ஆயுளோட தேக ஆரோக்கியத்தோட இருக்கணும், நாமும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணுங்கிற எடுக்கக்கூடிய நோன்பு காரடையான் நோன்பு. இந்த நோன்பு சாவித்திரி நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த நோன்பு பார்த்திங்கன்னா மாசி மாதம் முடியும் நேரம், பங்குனி மாதம் பிறக்கின்ற அந்த நேரத்தில் அனுஷ்டிக்கப்படுவது தான் இந்த காரடையான் நோன்பு. சத்தியவான் சாவித்திரி கதையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. சத்தியவானோட உயிர் பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. யமதர்மன் வந்து அந்த சத்தியவானோட உயிரை எடுத்துக்கிட்டு மேலோகம் போகிறாங்க. சாவித்திரி விடாமல் அவங்கள துரத்தி போய் அவங்கக்கிட்ட வாதாடி சண்டையிட்டு சத்தியவானோட உயிரை மீட்டுட்டு வந்த தினம் அன்னைக்கு அவங்க எடுத்த விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு. அவங்களோட பக்தி சிரத்தையும் கணவன் மீது கொண்ட அன்பும் முழு ஈடுபாடும் அவங்க கணவனின் ஆயுளை விருத்தி அடைய செஞ்சு யமதர்மன்ட்டேருந்து விடுதலை அடைய வச்சுச்சு. பொதுவாகவே காரடையான் நோன்பு கார் அடை அந்த ஒரு கொழுக்கட்டையை படைச்சி விரதம் இருக்கிறதுனால காரடையான் நோன்பு அப்படின்னு சொன்னாலுமே காரடையான் நோன்போட தத்துவங்கிறது வேற. கார் அப்படின்னா இருள், இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய யமப்பட்டினத்தை அடையாதவன் கார் அடையான். இந்த விரதத்தை சுமங்கலிகள் இருக்கிறதுனால அவங்களுடைய கணவன்மார்கள் யமப்பட்டினத்தை அடையார் என்பது தான் இந்த நோன்போட பெயர் காரணம். காரடையான் நோன்பு அன்னைக்கு காலையில் சுமங்கலிகள் வீட்டை கழுவி பசுஞ்சாணத்தால் வாசலை மொழுகி அரிசி மாவால் கோலமிட்டு அதற்கு காவி வண்ணம் தீட்டணும். வாசலில் மஞ்சள் குங்குமம் பூசி மாவிலை தோரணங்கள் கட்டி அலங்கரிக்கணும். பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. அடுத்து ஒரு மணப்பலகை போட்டு அதில் கோலமிட்டு குத்து விளக்கு வைத்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் அதுக்கு வச்சுட்டு குத்து விளக்குக்கு பூக்கள் வைத்து 5 முகம் ஏற்றி அதில் சாவித்திரி தேவியை ஆவாகனம் பண்ணணும். ஆவாகனம் பண்ணி வழிபடணும். மஞ்சள் சரடை பூஜித்து திருமாங்கல்யத்தோடு சேர்த்து நீங்கள் கட்டிக்கலாம். சாவித்திரி தேவி காட்டில் விரதம் இருக்கும் பொழுது கார அரிசியால் அதில் காராமணி பயிர் சேர்த்து, கார அரிசியோட காராமணி பயிர் சேர்த்து வெண்ணெய் கலந்து தயாரித்த வெள்ளை அடை கார அடைகளை நெய்வேத்தியம் செய்ததனால அதோட நினைவாக இன்றளவும் கார அடையும் வெள்ளை அடையும் நெய்வேத்தியம் செய்யப்படுது. நெய்வேத்தியம் செய்து கற்பூர தீப தூபம் எல்லாம் காட்டி முடித்ததும் மஞ்சள் சரடை மாங்கல்ய சரடோட போட்டுக்கலாம். கணவரை பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மாமனார் மாமியாரை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. கணவருக்கும் மாமனார் மாமியாருக்கும் நீங்கள் காரடைகளை பிரசாதமாக கொடுக்கலாம். வீட்டில் உள்ள மற்ற பெரியோர்களையும் நீங்கள் நமஸ்காரம் பண்ணிவிட்டு சுமங்கலி பெண்கள் காரடை சாப்பிட்டு நீங்கள் நோன்பை முடிக்கணும். சில அடைகளை வச்சிருந்து மறுநாள் அதை காலையில் பசுமாட்டுக்கு நீங்கள் கொடுக்கணும். அடைகளை படைக்கிறதுக்கு வந்து வாழை இலை கிடைக்கல அப்படின்னா பலா இலைகளை வந்து நீங்கள் எடுத்து அதை சேர்த்து முடிஞ்சு அதில் கூட படைக்கலாம், விசேஷமானது. இந்த நோன்பை எடுத்தால் கணவரோட ஆயுள் விருத்தியாகும், ஆரோக்கியம் பெருகும். கல்யாணமாகாத கன்னி பெண்களும் இதை வந்து இந்த நோன்பு எடுக்கலாம், விரைவில் திருமணமாகும். பிரிந்த தம்பதியர் கூட இந்த விரதம் எடுங்க, சீக்கிரமாகவே ஒன்று சேர்வீங்க. இந்த நோன்பு எடுக்கிறதுனால தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். அந்த மஞ்சள் சரடை கட்டிக்கிட்டு காரடையும் வெண்ணையும் கையில் வச்சுக்கிட்டு கீழே உள்ள ஸ்லோகத்தை கூட நீங்கள் சொல்லலாம். மங்களே மங்களதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா. உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன் ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும். பூஜையை முடிக்கும் வர பெண்கள் வந்து எதையும் சாப்பிடாமல் இருக்கணும். முடியாதவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க வந்துட்டு நீங்கள் எளிமையான உணவுகளை உட்கொள்ளுங்க. உப்பில்லாத சக்கரவள்ளி கிழங்கு, கொஞ்சம் பழம்லாம் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வந்து மோர், தயிர், பால் வந்து சாப்பிடவே கூடாது. இந்த இது வந்து மார்ச் 14 காரடையான் நோன்பு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை 6:35 முதல் மாலை 6:58 வரைக்கும் இருக்குது. நோன்பு காலம் வந்து 12 மணி நேரம் 22 நிமிடம். தாலி சரடு மாற்ற வேண்டிய ஒரு நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:30லேருந்து 10:30க்குள்ளே நீங்கள் தாலி சரடு மாற்றிக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்று குளிகை நேரம் காலையில் 7:30லேருந்து 8:15 வரைக்கும், யமகண்டம் 3 மணிலேருந்து 4:30, மதியம் 3லேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா 10:30லேருந்து 12. இதை தவிர்த்துக்கிட்டு நீங்கள் உங்களோட பூஜையை நீங்கள் செஞ்சுக்கலாம். மாசிக்கயிறு பாசிப்படியும் அப்படிங்கிற ஒரு சொல் கூட இருக்குது. இந்த நாளில் புதிய மாங்கல்ய சரடு நம்ம போட்டுக்கிற வழக்கம் இருக்குது. தீர்க்க சுமங்கலி வரம் அருளும் இந்த காரடையான் நோன்பை பக்தி சிரத்தையோடு நம்ம வந்து எடுத்தோனாக்கா நிச்சயமாக நம்ம தீர்க்க சுமங்கலியாக செல்வ வளத்தோடு நம்ம வாழலாம். karadaiyan nonbu அன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு 3 பொருள் பார்த்திங்கன்னா சுமங்கலி பெண்கள் உங்கள் கையாலே நீங்கள் இந்த 3 பொருளை வாங்குங்க. விரலி மஞ்சள், குங்குமம், ஒரு குங்கும சிமிழ், இந்த 3 பொருளையும் வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபடுங்க. இந்த பொருளை தினமும் பயன்படுத்தும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும், குடும்பம் சுபிஷமாக இருக்கும்.
இந்த குங்கும சிமிழ் வாங்குறீங்க இல்லையா, இது வசதி படைத்தவங்க நீங்கள் வெள்ளியில் கூட வாங்கிக்கலாம். முடியாதவங்க நீங்கள் ஒரு பித்தளை இல்லைனாக்கா சில்வர் குங்கும சிமிழ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், உங்களுடைய விருப்பம். அதுவும் முடியாதுன்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் இப்போல்லாம் வந்து பிளாஸ்டிக்லேயே வந்து குங்கும சிமிழ் டப்பா நல்லா கிடைக்கிது, அது கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. அது வந்து இதுதான் வாங்கணும்லாம் இல்லை, ஆனால் குங்கும சிமிழ் கட்டாயம் வாங்கணும். அந்த குங்கும சிமிழில் நீங்கள் வாங்கின குங்குமத்தை போட்டு பூஜை அறையில் அம்பாளுக்கு முன்னாடி வச்சுருங்க. இந்த வழிபாட்டை எடுத்ததுக்கப்புறம் தினமும் நீங்கள் இந்த குங்குமத்தை நீங்கள் நெத்திலையும் திருமாங்கல்யத்திலையும் நீங்கள் வச்சுக்கிட்டு வாங்க. உங்கள் கணவரோட ஆயுள் பலம் கூடும், உங்கள் கணவரோட வருமானம் அதிகரிக்குன்னே சொல்லலாம். உங்கள் கணவரோட நன்மைக்காக தினமும் நீங்கள் நெற்றியில் இந்த குங்குமத்தை ஈட்டிக்கிட்டு வாங்க. அனைத்து வளமும் 16 செல்வங்களும் உங்களை தேடி வரும். ரொம்பவே விசேஷமான அந்த காரடையான் நோன்புல இந்த ஒரு 3 பொருளை வாங்க தவறாதீங்க. செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த நோன்பு எடுத்தாலே நம் வீட்டில் வருமானம் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும், வறுமைங்கிறதே இருக்காது. தீர்க்க சுமங்கலியாக நம்ம எப்பொழுதுமே இருக்கலாம். இந்த நாளில் வந்து நீங்கள் கொஞ்சம் மருதாணி கிடைச்சாலும் நீங்கள் அதை வச்சு கூட நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் நோன்பு எடுங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுக்கு கிடைச்சதுன்னா மருதாணி இலைகளை வச்சு அரைச்சி நீங்கள் அது கூட மருதாணி இலைகளோட 2 கிராம்பு வச்சு நீங்கள் எப்பொழுதுமே சரிங்க, மருதாணி வந்து நீங்கள் வச்சுக்கிறீங்க இலை மருதாணா, அதோட 2 கிராம்பு வச்சு வச்சுக்கோங்க. அது ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க. நம் கையில் பணவரவு அதிகரிக்கணும், பெண்கள் கையில் எல்லாமே இருக்கணும்னா இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. அன்றைய நாளில் காரடையான் நோன்பு அன்னைக்கு நீங்கள் கையில் மருதாணி வச்சுக்கிட்டு அன்றைய நாளை துவங்குங்க. நீங்கள் வந்து குளிக்கும் பொழுது, அதாவது அதிகாலை நீங்கள் குளிக்கிறீங்க இல்லையா, நோன்பு நோக்கிறதுக்கு முன்னாடி, நோன்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து நீங்கள் குளிச்சுட்டு மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வளமும் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முருகப்பெருமானின் அருளாலும் வராகி அன்னையின் அருளாலும் அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். நன்றி.